என்னது ப்ளூ சட்டை மாறன் ஒரு அரைவேக்காடா? பிரபலம் என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டாரு. தமிழ்ல ஃபேமஸான திரை விமர்சகரா வலம் வரவரு ப்ளூ சட்டை மாறன். யாரோட படமா இருந்தாலும் கிழிச்சு தொங்க விடக்கூடிய அளவுக்கு அவருக்கு ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேரு விமர்சனமும் பண்றாங்க. இருந்தாலும் தன்னோட மனசுக்கு பட்டதை திரை விமர்சனமா பேசிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆன்டி இந்தியன் அப்படிங்கிற படத்தையும் அவரு இயக்கியிருந்தாரு. சமீபத்துல கூட விஜய் ஆண்டனியோட ரோமியோ படத்தை விமர்சனம் பண்ணி சர்ச்சையில சிக்கினாரு ப்ளூ சட்டை மாறன். உலகமே இப்போ ஸ்மார்ட் போனுக்குள்ள அடங்கியிருக்கு. அதன் காரணமா நிறைய பேர் யூடியூப் சேனல்களை ஆரம்பிச்சு பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் திரைப்படங்களுக்கு விமர்சனம் எழுதுறது. 90கள்ல தொலைக்காட்சியில வந்த சினிமா விமர்சனங்களை விடவும் இப்போ யூடியூப் சேனல் மூலமா வரக்கூடிய விமர்சனங்களுக்கு தான் மவுசு அதிகரிச்சிருக்கு. அதன் காரணமா நிறைய பேரு திரை விமர்சகர்களா மாறி இருக்காங்க. அப்படிப்பட்டவங்கள்ல ஒருத்தர் தான் ப்ளூ சட்டை மாறன். மற்ற யூடியூப் திரை விமர்சகர்களை விடவும் இவர் அடிக்கடி சர்ச்சையில சிக்கிக்கிறது அதிகம். அதுக்கு காரணம் தனக்கு பிடிக்கல அப்படின்னா யாரோட படமா இருந்தாலும் கிண்டல் பண்ணி அந்த படத்தை ஒரு வழியாக்கிடுவாரு. அதனால ஆரம்பத்துல அவருக்கு ரசிகர்கள் இருந்தாங்க. இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல அவர் மேல விமர்சனமும் வைக்கப்பட்டுச்சு. அதுக்கு காரணம் அவரு தனிநபர் தாக்குதலை தொடர்ந்து நடத்திட்டு வர்றது அப்படிங்கிற விமர்சனங்கள் வைக்கப்படுறதுதான். வலிமை படத்துக்கு கொடுத்த விமர்சனத்துல அஜித்தை உருவ கேலி பண்ணியிருந்த அவரு விக்ரம் படத்தோட விமர்சனத்துல ஜாஃபரையும் உருவ கேலி பண்ணியிருந்தாரு. அதுக்கு கடுமையான கண்டனங்களும் முன்வைக்கப்பட்டுச்சு. சமீபத்துல கூட விஜய் ஆண்டனி நடிச்சிருந்த ரோமியோ படத்தை கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதுக்கு விஜய் ஆண்டனி பதிலடி கொடுத்திருந்தாரு. ஆனா ப்ளூ சட்டையோ அடுத்தடுத்த நாட்கள்ல விஜய் ஆண்டனியை தொடர்ந்து ட்ரோல் பண்ணிட்டு வராரு. அவரோட இந்த செயலுக்கு ஒரு தரப்பு ஆதரவு தெரிவிக்க இன்னொரு தரப்பு கண்டனம் தெரிவிச்சிட்டு வருது. இந்த சூழல்ல பிரபல பத்திரிகையாளர் பிஸ்மி ப்ளூ சட்டை மாறன் பத்தி பேசியிருக்காரு. அவர் கொடுத்த பேட்டியில ப்ளூ சட்டை மாறன் நேர்மையான விமர்சகர், அவரை பணம் கொடுத்து வாங்க முடியாது, நட்பு பாராட்டினாலும் வாங்க முடியாது, அவர்தான் சரியான முறையில படங்களை விமர்சனம் பண்றாரு. விஜய் ஆண்டனி மக்கள் மத்தியில பிரபலமானவர், ஆனா ப்ளூ சட்டை மாறன் விமர்சனத்தால ரோமியோ தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றது வேடிக்கையா இருக்கு. உண்மை என்ன அப்படின்னா அந்த படம் பலவீனமான ஒன்னாதான் கருதப்படுது. அப்படி இல்ல அப்படின்னா தமிழ் சினிமாவில தரமற்ற படங்களை கொடுத்து அந்த படம் வெற்றி அடையாத சூழல்ல விமர்சகர்கள் மேல பழிய போட்டுடுறாங்க சினிமா துறையினர். ப்ளூ சட்டை மாறன் சொல்லக்கூடிய விமர்சனங்கள் நேர்மையாவே இருக்கு. அவர் பொய்யான விமர்சனத்தை முன்வைக்கிறது இல்ல. அவரை பின்பற்றக்கூடிய ரசிகர்களுக்கு அவரு அறிவுஜீவி, அவரை பிடிக்காதவங்களுக்கு அவரு அரைவேக்காடு அப்படின்னு சொன்னாரு. இசையமைப்பாளரா தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி நாக்குமுக்கா, ஏன் உச்சி மண்டையில, ஆத்திச்சூடி அப்படின்னு ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்த விஜய் ஆண்டனி நான் படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமானாரு. நான், சலீம், பிச்சைக்காரன் அப்படின்னு வரிசையா தொடர்ந்து நல்ல படங்களை கொடுத்துட்டு வந்த விஜய் ஆண்டனி சமீப காலமா சொதப்பலான படங்களை கொடுத்துட்டு வராரு அப்படின்னு அவர் மேல கடுமையான விமர்சனங்கள் எழுந்துட்டு வருது. ரோமியோ படத்தோட விமர்சனத்தையும் தாண்டி விஜய் ஆண்டனி இந்த படத்துல எடிட்டிங் பண்ணி படத்தை கெடுத்துட்டாரு, இது அவருக்கு வேண்டாத வேலை அப்படின்னு டைரக்டாவே அட்டாக் பண்ணியிருந்தாரு ப்ளூ சட்டை மாறன். ஆனா அப்போ விஜய் ஆண்டனி அமைதியா இருந்த நிலையில சமீபத்துல டியர் அப்புறம் ரோமியோ பட வசூல் நிலைமை இதுதான் அப்படின்னு நட்புக்காக படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியில சரத்குமார் அப்புறம் விஜயகுமார் செத்து கிடக்கிற ஸ்டில்ல போட்டு மீமா போட்டிருந்தாரு. சுந்தர் சி இயக்கத்துல கமலஹாசன், மாதவன், கிரண், நாசர், உமா ரியாஸ் மாதிரியான பல பேர் நடிப்புல வெளியான அன்பே சிவம் படம் ஆளவந்தான், ஹேராம், உத்தம வில்லன் மாதிரியான படங்கள் ஃபிளாப் ஆச்சு. ஆனா அதுக்கு பின்னாடி அந்த படங்களை கல்ட் கிளாசிக் திரைப்படங்கள் அப்படின்னு ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. அதே மாதிரி ரோமியோ படத்தையும் ஃபிளாப் ஆக்கிடாதீங்க அப்படின்னு விஜய் ஆண்டனி ட்வீட் போட்டிருக்காரு. பல நல்ல படங்களை தவறா விமர்சனம் பண்ணி கொல்லக்கூடிய ப்ளூ சட்டை மாறன் மாதிரி இருக்கக்கூடிய சிலருக்கும் இவங்க சொல்றதையெல்லாம் உண்மை அப்படின்னு நம்பி ரோமியோ மாதிரி பல நல்ல படங்களை கொண்டாடாம தமிழ் சினிமாவை குறை சொல்லக்கூடிய அறிவுஜீவிகளுக்கும் என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள். என்னோட அன்பு மக்களே, ரோமியோ ஒரு நல்ல படம், போய் பாருங்க புரியும். ரோமியோவை அன்பே சிவம் ஆக்கிடாதீங்க அப்படின்னு அறிக்கை வெளியிட்டிருக்காரு விஜய் ஆண்டனி.